Hi friends, welcome to Metro Story. Kaveri Vijay ரெண்டு பேர் கான்வர்சேஷன் தான். காவேரி வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம், பேய் படம் தானே. பேயா, அதெல்லாம் எனக்கு பயம் அப்படின்றாரு. அப்புறம் வந்து சிந்து அதை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவருக்கு கல்யாணம் வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சாங்க, மணி இல்லாமல் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க, கிருஷ்ணாவும் வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க, வேறு வழி இல்லாமல் தான் இங்கேயும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. குமரன் பற்றி பேசுனீங்களே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே யோசனையில் இருக்கார். இந்த ஸ்டோரிலாம் சொல்லும்போது என்ன கவனிக்கிறீங்களா இல்லையா? கவனிக்கிறேன் சொல்லுங்கள், நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக சொல்லிடுறாரு. மோஸ்ட்லி பொண்ணுங்க தான் கவனிக்காம, நீங்கள் பரவாயில்ல ஆக்டிவாக கவனிக்கிறீங்க, சரி வாங்க படம் பார்க்கலாம். அது பேய், இந்த பேய் போயிடுச்சு, அடுத்து பாம்பு வரும்னு. பாம்பா நைட்டில் இந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாது, நீ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்யூட் ரியாக்ஷன் தான் நல்லா இருந்தது. விஜய் வந்து குமரன் அப்புறம் அவங்க ஃபேமிலி பற்றி தான் அவர் வந்து திங்க் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நர்மதா வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. விளையாண்டுருக்கும்போது கிருஷ்ணாவும் இருக்கிறார். வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடும்போது ஷட்டில் எடுங்க, நீ தான் எடுக்கணும் அதான் எடுக்கணும், ரெண்டு பேரும் முடிஞ்சு அப்புறம் கிருஷ்ணாவே வந்து எடுத்துகிட்டு கொண்டு போனால் அவங்க தவறி விழுந்ததை பிடிச்சிடுவார். பிடிச்சி காலில் சுளுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பார். இதை சித்தப்பாவும் வாட்ச் பண்ணிப்பார். மேலே விஜய் வந்து ஃபோன் பேசிட்டு டேர்ன் பண்ணும்போது அவர் காலில் கையை வச்சுட்டு பிடிச்சிட்டு முட்டியில் தேய்க்கும் போது அந்த சீனை பார்த்துடுறாரு. ஸோ பார்த்துட்டு கோவமாக கீழே வந்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்கிற நீ, இனிமேல் விளையாடாதுன்னு சொல்லிட்டு நர்மதா திட்டியாரு, நீயும் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த லிமிட் அவருக்கு ஏஜ் ஆகிடுச்சு, நீ இந்த மாதிரி விளையாடுறது தப்பு அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி அனுப்புவார். அந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்தை வந்து சித்தப்பா வந்து பயன்படுத்திக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுங்க இல்லை, நீ எந்த இன்டென்ஷனில் வந்து அதை மட்டும் பாரு, நீ வந்து கேர் எடுத்துக்க வேணாம் அப்படின்ற ஒரு பக்குவத்தில் சொன்னாலும் விஜய். ஸோ இந்த சுச்சுவேஷன் சித்தப்பா வந்து பார்க்குறாரு. விஜய் காவேரி ஆஃபீஸ் போகிறத பார்த்துட்டு வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுறாரு. ஸோ உள்ளே போயிட்டு இங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா, நம்ம குழந்தைய பொறுத்திருக்கிற நீ ஒழுங்காக வளர்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கூப்பிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாம் பதறும். நானே கேட்குறேன்னு சொல்லி விஜயும் வந்து வான் பண்ணாருமா, அவனு சொன்னாரா அவனையும் சொன்னாரா விளையாடக்கூடாதுன்னு, ஆமாம் ஆமான்னு வந்து சொல்லுவோம். அவங்க சாரதாமா ஹை பீக்கில் போயிட்டு உடனே முத்து மலரை கூப்பிட்றாங்க. ஏண்டி வெளியே வாடி வெளியே வான்னு கத்தி ஷவுட் பண்ணி என்னாச்சு பாட்டிமா எதுவும் தெரியாமல் கத்தாதன்னு கங்காவும் தடுக்கிறாங்க. பட் அதெல்லாம் கேட்காம உன் பையன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணவங்க எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. ஸோ இந்த விஷயம் தான் வந்து சித்தப்பா இன்றைக்கி வந்து கிளப்பி விட்ட விஷயம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோவில் பார்த்த விஷயம். ஸோ இது எப்படி வந்து ஸ்மூத்தாக கொண்டு போவாங்களா இல்லை மேலும் டெப்த்தாக வந்து பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஆஃபீஸ் சீன் வந்து வந்துருச்சு, ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டாங்க. அந்த சீனை வந்து கால் பண்ணுவாங்க. Because கால் பண்ணி பேசுவாங்க. அப்போ அவங்க வந்து ஆஃபீஸில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்கிற சீன்ஸாக வரும். ஸோ இதுதான் ஓவராலாக விஜய் சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு தாத்தாவும் கேட்குறாரு. பாட்டி வந்து என்ன ஃபேமிலி, இந்த ஃபேமிலியெல்லாம் இங்கே தங்க வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடு இந்த மாதிரி கொஞ்சம் அப்படின்னு போச்சு. பாப்போம் நாளைக்கு என்னன்றதை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you.